அனைவருக்கும் வணக்கம். எங்களோட சேனல்ல இன்றைக்கு ஒரு தமிழ் இலக்கிய கதையை பற்றி தான் பார்க்க போறோம். இந்த கதை மகாபாரதத்தினுடைய ஒரு கிளை கதையாகவும் இருக்கு. அதே மாதிரி இந்த கதையை கேட்பவர்கள் அல்லது படிப்பவர்களுக்கு சனி பகவானுடைய பாதிப்புல இருந்து நிறையவே முக்தி கிடைக்கும் அப்படி என்று சொல்லி நம்பிக்கையும் இருக்குது. இப்படிப்பட்ட கதை தான் நளதமயந்தி கதை. இன்றைய எபிசோட்ல நளதமயந்தி கதையை பற்றி தான் நாங்க பார்க்க போறோம். சேனலுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வாரீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. தொடர்ச்சியாகவே இந்த மாதிரியான பழைய தமிழ் இலக்கிய கதைகளை பற்றி இந்த சேனல்ல பார்க்கலாம். இப்ப வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு அடர்ந்த காட்டுல ஒரு குகை இருக்குது. அந்த காட்டுல ஒரு வேடுவ தம்பதியர் வசிச்சு வாராங்க. அந்த வேடுவனுடைய பெயர் வந்து ஆகுகன். அவனுடைய மனைவியிட பெயர் ஆகுகி. இருவருமே பரஸ்பர அன்பும் காதலும் நிறைந்த ஒரு தம்பதியினரா தங்களுடைய வாழ்க்கையை நடத்திட்டு இருக்கிறாங்க. அப்படி அவர்கள் வாழ்கின்ற அந்த காட்டு பகுதிக்கு ஒரு நாள் ஒரு முனிவர் ஒருவர் வருகிறார். அவர் வருகிற நேரம் ஆகுகனும் ஆகுகியும் அவரை நன்றாகவே உபசரிக்கின்றார்கள். அந்த முனிவரும் அவர்களுடைய உபசரிப்பில் மனம் மகிழ்கின்றார். ஆனால் கட்டாயமாகவே அந்த இரவு அந்த முனிவர் அந்த இடத்திலேயே தங்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்படுது. ஆனா அந்த குகையில 2 பேர் மட்டுமே வசிப்பதற்கான இடமும் இருக்குது. வெளியிலே பயங்கரமான குளிர் அடிச்சிட்டு இருக்கிறதால ஆகுகனும் ஆகுகியும் குகைக்கு வெளியே இருந்தார்கள். முனிவர் வந்து குகைக்குள்ளே தூங்கி கொண்டிருந்தார். ஆகுகனுக்கு தன்னுடைய மனைவியை தந்த குளிரிலே தன்னுடன் வைத்துக் கொள்ள விரும்பாமல் முனிவர் உள்ளே தூங்கிக் கொண்டிருந்தாலும் பரவாயில்லை அப்படி என்று எண்ணி தன்னுடைய மனைவியை குகைக்குள்ளே அனுப்பி, நீ ஒரு கரத்திலே தூங்கிக் கொள் அப்படி என்று சொல்லி அவளை அங்கே உறங்கச் செய்துவிட்டு அவன் வெளியே வருகிறான். நாள் காலையில பொழுது விடியுது. அந்த முனிவர் தூக்கத்தில இருந்து கண் விழிச்சு பார்க்கிறார். அப்படி பார்க்கும்போது ஆகுகி அந்த குகையோட அருகில தூங்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா ஆகுகனோ குகைக்கு வெளியில இருக்கிறான். உடனே அந்த முனிவர் ஆகுகனை பார்த்து, நான் எத்தனையோ பேரை பார்த்திருக்கிறேன், ஆனா தன்னுடைய மனைவி மேல இவ்வளவு நம்பிக்கையும் அன்பும் வைத்த எந்த ஆண்மகனையுமே நாம் பார்க்கல அப்படி என்று சொல்லி இருவரையுமே நீங்கள் நன்றாக இருக்க வேண்டும் அப்படி என்று சொல்லி ஆசீர்வதித்து அந்த இடத்திலிருந்து செல்கிறார் அந்த முனிவர். ஆனால் கர்ம வினையோ என்னவோ தெரியவில்லை, சில நாட்களில் ஒரு மிருகத்தால ஆகுகன் அடித்து கொல்லப்படுகின்றான். இந்த துன்பத்தை தாங்க முடியாமல் ஆகுகியும் அவனுடனே இறந்து போகின்றாள். இப்படி அவர்களுடைய இந்த ஜென்மம் முடிந்து போக அடுத்த ஜென்மத்தில் ஆகுகன் ஒரு நாட்டினுடைய இளவரசனாகவும் ஆகுகி ஒரு நாட்டோட இளவரசியாகவும் அந்த முனிவர் அந்த நாட்டுல ஒரு அன்ன பறவையாகவும் மறுபிறவி எடுக்கிறாங்க. அப்படி பிறந்த அந்த இளவரசனுடைய பெயர் நளனாகவும் அந்த இளவரசியினுடைய பெயர் தமயந்தியாகவும் கருத்துல கொண்டு இந்த கதை தொடங்குது.
நிடத நாட்டு மன்னன்ட மகனாத்தான் நளன் பிறக்கிறார். நளன் ஒரு நாள் நந்தவனத்துல நடந்து கொண்டிருக்கிறப்போ அழகான ஒரு அன்னப்பறவைய பார்க்கிறான். அந்த அன்னப்பறவைய தன்னோட காவலாளிகளோட உதவியோட பிடிச்சு பக்கத்துல வச்சிருக்கான். அப்படி பக்கத்துல வச்சிருந்த நளனுக்கு ஆச்சரியம். அந்த அன்னப்பறவை நளனோட பேச ஆரம்பிச்சது. நீ மிகவும் அழகாக இருக்கிறாய், நீ அறிவாகவும் இருக்கிறாய், இந்த நாட்டு மக்கள் மீது நீ பாசமாக இருக்கிறாய். உனக்கென்று ஒரு மகாராணி வந்தால் அவளும் இந்த நாட்டு மக்கள் மீது பாசமாக இருக்கணும், அதே மாதிரி அழகாக அறிவாகவும் இருக்க வேண்டும் அல்லவா அப்படி என்று அன்னப்பறவை நளனிடம் கேட்டது. நளன் அதற்கு ஆமாம் என்று பதிலளித்தான். அப்படி அவன் பதில் அளித்ததுமே அன்னப்பறவை நளனை பார்த்து, அதே அடிப்படையில் பெண்ணொருத்தி இருக்கின்றாள், நான் உனக்கு அவளை பற்றி சொல்லவா என்று தமயந்தியினுடைய அழகு அறிவை பற்றி நளனிடம் வர்ணிக்க ஆரம்பித்தது. இந்த அன்னப்பறவை கூறுவதை கேட்ட நளனுக்கு தமயந்தியை பார்க்காமலே அவள் மீது காதல் வயப்படுகின்றான். சிறிது நாட்கள் கடந்தோடியது. நளனுக்கு தமயந்தியை பார்க்காமலே காதல் வந்து இருந்தது. அதே போல தமயந்தியிடம் இப்பொழுது அன்னப்பறவை தூது செல்ல வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படுகின்றது. ஏனென்றால் தமயந்திக்கு நளனை பற்றி எடுத்துரைக்க வேண்டும். அதனால் நளனிடம் போய் கேட்டது, நான் உனக்காக தூது செல்லவா அப்படி என்று. நளனும் அதற்கு சம்மதித்தான். உடனே அந்த அன்னப்பறவை பறந்து போய் தனிமையில் இருந்த தமயந்தியை சந்தித்தது. அந்த அன்னப்பறவை நளனுடைய அருமை பெருமைகளை ஒரு பாடலாக பாடும் பொழுது தமயந்திக்கும் நளனை பார்க்காமலே அவன் மீது காதல் வந்தது. இப்படி அந்த அன்னப்பறவை மூலம் நளனும் தமயந்தியும் ஒருவரை ஒருவர் பார்க்காமலே தங்களுடைய காதலை பரிமாறிக் கொள்றாங்க. இவையெல்லாம் தமயந்தியினுடைய தந்தையான வீமனுக்கு தெரியாது. இதன் காரணமாக தமயந்திக்கு சுயம்பரம் நடத்த ஏற்பாடு செய்கின்றார். இந்த சுயம்பரத்துக்கு பல நாட்டு அரசர்களும் இளவரசர்களும் அவர்களோட போட்டியிட்டு கொண்டிருந்தாங்க. இந்த நேரத்துல தேவர்களும் அந்த சுயம்பரத்துல கலந்து கொள்றாங்க. அப்படி கலந்து கொண்ட சில தேவர்களுக்கு தமயந்திக்கும் நளனுக்கும் நடுவுல இருக்கிற காதல் விவகாரம் தெரிய வருது. நளனுடைய உருவத்திலேயே எல்லாரும் மாறி வந்திருந்தாங்க. அந்த இடத்துல சனி பகவானும் நளனுடைய உருவம் எடுத்து அந்த சுயம்பரத்திற்கு சென்றிருந்தார். இந்த சுயம்பரத்தில் நளனை அடையாளம் கண்டு அவனுடைய கழுத்திலே மாலை போடும் நம்பிக்கையோட சுயம்பர மேடைக்கு மாலையோட வாரா நம்ம தமயந்தி. அப்படி வார தமயந்தி அந்த இடத்திலே வந்து ஒரு குழப்பத்துக்கு உள்ளாகிறாள். அந்த இடத்திலே 6 பேருக்கு மேலாக அன்னப்பறவை வர்ணித்த நளனை போலவே இருந்தார்கள். இதில் உண்மையான நளன் யார் அப்படி என்றும் அவள் தெரிந்து கொள்ள வேண்டும். அவன் கழுத்திலேதான் அவள் மாலையிடவும் வேண்டும். இதன் காரணமாக தமயந்திக்கு ஒரு யோசனை ஏற்படுகின்றது. என்னதான் தேவர்கள் மனித உருவாக மாறினாலுமே அவர்களுடைய கண்ணிமைகள் வந்து இமைக்காது என்பதை அவள் அறிந்திருந்தாள். இதன் மூலம் உண்மையான நளனையும் அவள் தெரிவு செய்து அவனுடைய கழுத்திலே மாலையிட்டு இருவருக்குமான திருமணமும் நடக்குது.
இந்த திருமணத்துக்கு பிறகு நளன் தமயந்தியோட தன்னோட நாடான நிடத நாட்டுக்கு வாராரு. சுயம்பரத்துக்கு வந்து ஏமாந்து போன எல்லா தேவர்களுக்குமே நளன் மேல கோபம் ஏற்படுது. ஆனால் சனி பகவானுக்கு அதிகமாகவே நளன் மீது கோபம் இருக்கு. நளனை துன்பப்படுத்துவதற்காக ஒரு சந்தர்ப்பத்தை பார்த்து கொண்டிருந்தார் சனி பகவான். இப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில நளனுடைய தந்தை நளனுக்கு பட்டாபிஷேகம் செய்து அவனை ஒரு மகாராஜாவாக அறிவிக்கிறார். நளனும் செங்கோல் செலுத்தி ஆட்சியை தொடங்கினான். மக்கள் மத்தியில நல்ல மன்னன் என்றும் பேர் வாங்கினான். இதே சமயத்துல இல்லற வாழ்க்கையோடையும் தமயந்தியோட இன்பமாகவே வாழ்கின்றார். இதன் பயனா அவங்களுக்கு 2 குழந்தைகள் பிறக்கின்றன. இந்திரசேனா, இந்திரசேனன் என்று அவர்கள் அழைக்கப்படுகின்றார்கள். இன்னொரு பக்கம் சனி பகவானோ நீண்ட நாட்களாக நளனை பழிவாங்குவதற்காக ஒரு சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றார். சனி பகவானுக்கென்று ஒரு நியதி உண்டு. அவர் தனது கடமையிலிருந்து தவறாத எந்த மனிதரையுமே அவர் பிடிக்க மாட்டார். அப்படி பிடிப்பதற்காக நளன் வந்து அவருடைய கடமையிலிருந்து தவறாமல் நன்றாகவே தன்னுடைய ஆட்சியை நடத்திய காரணத்தினால சனி பகவானுக்கு தாமதம் ஏற்பட்டது. இப்படி சில நாட்கள் கடந்து சென்றன. சனி பகவான் காத்து கொண்டிருந்தார் எப்பொழுது நளனை பிடிப்பார் அப்படி என்று சொல்லி. இந்த சந்தர்ப்பத்துல நளன் கோயிலுக்கு செல்லும் பொழுது தன்னுடைய கால்களை சரிவர கழுவாமல் அவசர அவசரமாகவே கோயிலுக்குள் சென்றான். இதை பார்த்துட்டு இருந்த சனீஸ்வரர், இவ்வளவு பெரிய மன்னனுக்கு காலை கூட ஒழுங்காக கழுவ தெரியவில்லை, அப்படி என்ன அவசரம்? அவசர புத்தி நாட்டு மக்களை நீதி நெறி வழுவாமல் ஆட்சி செய்ய விடுமா அப்படி என்று சொல்லி கழுவாத கால் வழியாக நளனை பிடித்து கொண்டார். எல்லாரிட வீழ்ச்சிக்கு பின்னுக்குமே நேரம் காலம் என்பதை விட அவர்கள்ட்ட இருக்கிற கெட்ட பழக்கம் முக்கியமான ஒரு காரணமா இருக்கும். நல்ல நேரம் இருக்கிற வரைக்கும் அந்த கெட்ட பழக்கம் துன்பத்தை தாரதில்லை. ஆனா கெட்ட நேரம் என்று வரும்போது அந்த கெட்ட பழக்கம் எங்களுடைய வீழ்ச்சிக்கே காரணமா இருக்குது. அது மாதிரி நளனுக்கும் ஒரு கெட்ட பழக்கம் இருந்தது. அதுதான் சூதாடும் பழக்கம். மகாபாரதத்துல எந்த சூதாட்டம் பாண்டவர்களை தெருவுல நிறுத்திச்சோ அதே சூதாட்டம் தான் இந்த நளனையும் தெருவுல நிறுத்த காத்திருந்தது. நளனோட அமைச்சர் புட்கரன் நளனை சூதாடுறதுக்கு அழைக்கிறான். சூழ்ச்சியின் மூலம் அந்த சூதாட்டத்துல நளனை தோற்கடிச்சு நளனுடைய நாட்டையும் ஆட்சியையும் புட்கரன் பெற்றுக்கொள்றான். அவனை காட்டுக்கு வனவாசம் போகும்படியும் பணிகிறான். நாடிழந்த நளன் வேறு வழியின்றி தனது நாட்டை விட்டு வெளியேற தயாரா இருந்தார். இப்போ நளன் தன்னோட குடும்பத்தோட வனவாசம் மேற்கொள்ளணும், யாரோட கண்ணுலையும் படாம எங்கேயாவது போய் வாழ வேண்டும். இப்படி தனது அடையாளத்தை தொலைச்சு வாழ்ற இந்த சூழ்நிலையில தன்னுடைய பிள்ளைகள் இரண்டையுமே தன்னுடைய பெற்றோரோட அனுப்பி வைக்கிறாங்க தமயந்தி. அனுப்பி வச்சுட்டு நளனை பின்தொடர ஆரம்பிக்கிறாள். இப்படி காட்டிற்கு சென்ற நளனும் தமயந்தியும் அங்க மிகவுமே கஷ்டப்படுறாங்க. இருவருக்குமே சரியான சாப்பாடு கிடைக்கல, தண்ணீரும் கிடைக்கல, தூக்கமும் இல்லை. இந்த காரணத்தினால இருவருமே சோர்வடைந்தவர்களாக இருக்கின்றாங்க.
இந்த நிலையில ஒரு நாள் தமயந்தி மயக்கம் போட்டு விழுகிறாள். அவளை பார்த்து நளன், நீ உன்னுடைய தந்தை வீடான வீமன் வீட்டிற்கு செல் அப்படி என்று சொல்லி அவளுக்கு அறிவுரை கூறினான். ஆனாலுமே அதற்கு மறுப்பு தெரிவித்தாள் தமயந்தி. எந்த துன்பத்திலேயும் நான் உன்னை பிரிய மாட்டேன் என்று நளனிடம் கூறினாள். அவள் அப்படி கூறுவதை பார்த்து வருத்தமுற்றான் நளன். தன்னுடைய மனைவியின் இந்த துன்பத்திற்கு தான் தான் காரணம் அப்படி என்று அவன் மனதிலே குற்ற உணர்வு எழ ஆரம்பித்தது. நளனுடனே யோசிக்கிறான், நான் இந்த காட்டிலே தமயந்தியை தனியாக விட்டுவிட்டு சென்று விட்டால் அவள் தன்னுடைய தந்தை வீட்டிற்கு செல்வாள் அப்படி என்று எண்ணி ஒரு நாள் ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்த தமயந்தியை விட்டு தான் பிரிந்து செல்கின்றான். ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்த தமயந்திக்கு இது பற்றி எதுவுமே தெரியாது. தமயந்தி விழித்து பார்த்தாள். அவள் ஒரு ஆபத்தில் சிக்கியிருந்தாள். அவளை ஒரு மலை பாம்பு ஒன்று சுத்தி இருந்தது. அவளுக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. அருகில் பார்த்தால் நளனும் இல்லை. அதனால் அவள் பயந்து கதறினாள். அவளுடைய அழகுரல் கேட்டதால் அங்கு ஒரு வேடன் வந்து அவளை அந்த மலைப்பாம்பிடமிருந்து காப்பாற்றினான். ஆனால் அழகு சிலை போல் காட்சியளித்த தமயந்தி மீது அந்த வேடனுக்கு ஆசை ஏற்பட்டது. எப்படியாவது தமயந்தியை அடைய வேண்டும் என்பதற்காக அவள் அருகே சென்றான். அப்பொழுது தமயந்தி ஓட ஆரம்பித்தாள். அந்த வேடனோ அவளை இடைவிடாது துரத்த ஆரம்பித்தான். அப்படி ஓடி தமயந்தி சேதி நாட்டின் எல்லைக்குள் கால் வைத்தாள். அங்கு சென்று அங்கிருக்கின்ற ஒரு அரண்மனையில் பணிப்பெண்ணாக அவள் தன்னுடைய வேஷத்தை போட்டு அங்கே வாழ ஆரம்பிக்கின்றாள். இந்த சமயத்துல அவளது தந்தையான வீமன் அங்கு விருந்துக்கு அழைத்து வரப்படுறார். அங்கு வந்த வீமன் பணிப்பெண்ணாக இருக்கிற தமயந்தியை தன்னுடைய மகள் என்று அடையாளம் கண்டுகொள்றார். அப்படி அடையாளம் கண்டு கொண்ட வீமன் தன்னுடைய மகளை பார்த்து, நளன் இருந்தும் உனக்கேன் இந்த கேவலம் அப்படி என்று அவளை பார்த்து கோபமாக கேட்டு தன்னுடைய மகளை தன்னுடைய நாட்டிற்கே அழைத்து செல்கின்றார். ஆக மொத்தத்துல எதை எண்ணி நளன் தமயந்தி அந்த காட்டுல தனிமேல விட்டு சென்றானோ அது போலவே தமயந்தியும் தன்னுடைய குழந்தைகளும் தமயந்தினுடைய தந்தை இடத்தில் அடைக்கலம் பெற்றுட்டாங்க. இப்படி இருக்க தமயந்தியை பிரிந்து நளன் ஒரு காட்டு வழியாக நடந்து சென்று கொண்டிருக்கின்றான். இப்படி சென்று கொண்டிருக்கும் போது என்னை காப்பாற்றுங்கள் காப்பாற்றுங்கள் என்று ஒரு அழுகுரல் கேட்டது. சத்தம் வந்த திசையை நோக்கி நளன் பார்க்கின்றான். அங்கே ஒரு மரம் தீப்பிடித்து எரிந்து கொண்டிருக்கின்றது. அந்த மரத்தின் நடுவிலே ஒரு பாம்பு ஒன்று சிக்கி தன்னை காப்பாற்றும்படி கத்திக் கொண்டிருப்பதை அவன் பார்க்கின்றான். அந்த பாம்பினுடைய பெயர் கார்கோடகன். அது விஷமும் சக்திகளும் நிறைந்த பாம்பும் கூட. ஆக மொத்தம் அவனுக்கு அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை. எப்படியாவது தன்னிடம் உதவி கேட்ட அந்த பாம்பை காப்பாற்ற வேண்டும் என்றே அவன் எண்ணினான். அதனால் அந்த பாம்பிற்கு அருகில் சென்று அந்த பாம்பை காப்பாற்றவும் செல்கின்றான். ஆனால் அந்த பாம்பு அதற்கு மாறாக அவனை கொத்தியது. நளனுடைய உடலில் விஷம் ஏறியது. இதன் காரணமாக நளன் ஒரு கூன் விழுந்த கிழவனை போல தோற்றம் அளிக்கின்றான்.
உடனே நளன், நான் உனக்கு உதவியதற்கு உன்னுடைய கைமாறை எனக்கு காட்டி விட்டாய் அப்படி என்று கோபமாக கார்கோடகனிடம் கேட்டான். ஆனால் கார்கோடகன், உனக்கு உதவும் நிமித்தமாகவே நான் உன்னை குத்தினேன், இந்த உருவம் உன்னை எதிரிகளிடமிருந்து காப்பாத்தும் என்றது கார்கோடகன். மேலும் அவனிட்ட ஒரு அழகான உடையை கொடுத்து, நளராஜா, உனது அழகான உருவம் உனக்கு எப்போது வேண்டும் என்று நினைக்கிறாயோ அப்போது நீ இந்த உடையை அணிந்து கொள், உன்னுடைய உருவம் மீண்டுமே பழைய நிலைக்கு மாறும் என்று கூறி அங்கிருந்து விலகி சென்றது அந்த பாம்பு. இப்படி கார்கோடகனிட்ட இருந்து அந்த மந்திர உடையை பெற்று ஒரு அயோத்தி நாட்டிற்கு சென்றடைகிறான். அங்கு செல்லும் பொழுது இவன் நளன் என்று யாருமே அறியாதிருந்தார்கள். ஏனென்றால் இவன் ஒரு கூன் விழுந்த கிழவனை போல தோற்றமளித்தான். இதன் காரணமாக இவனை நளன் என்று யாருமே அடையாளம் கண்டுகொள்ள முடியவில்லை. இதனால் அங்கிருக்கிற ஒரு அரசனுக்கு தேரோட்டியாக பணியாற்றுகின்றான். அவனுக்கு மிகவும் வேகமாக தேரோட்ட தெரியும். அதை அந்த மன்னனுக்கு பயிற்றுவிக்கின்றான். மன்னனுமோ ஒரு மரத்தில் இருக்கின்ற இலைகளை எவ்வாறெல்லாம் வேகமாக எண்ணுவது என்ற கலையை நளனுக்கு சொல்லிக் கொடுத்தான். இப்படி சில நாட்கள் கடந்து சென்றன. தமயந்திக்கு நளனுடைய ஞாபகம் வர ஆரம்பிக்கின்றது. நளன் எங்கே இருக்கின்றான், என்ன செய்கின்றான், நளனை மறுபடியும் இந்த நாட்டிற்கு அழைத்து வருவது எப்படி என்று எண்ணி ஒரு திட்டத்தை தீட்டினாள். தன்னுடைய தந்தையான வீமனிட்ட தனக்கு இரண்டாவது சுயம்பரத்திற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று சொன்னாள். அந்த காலத்திலே ஒரு பெண்ணுக்கு இரண்டாவது திருமணம் அவசியம் என்பதை புரிந்து வைத்திருந்தார்கள் வேற இளவரசர்கள், அரசர்கள். அதனால் பல நாட்டு அரசர்களும் இளவரசர்களும் இந்த சுயம்பரத்திலே கலந்து கொள்ள வந்தார்கள். அப்படி இருக்க அயோத்தியிலிருந்தும் ஒரு மன்னன் இந்த சுயம்பரத்திற்கு வருகை தருகின்றான். அவனுக்கு தேரோட்டியாக நளனும் இதில் வருகின்றான். உடனே நளனுடைய கால் அந்த சுயம்பர மண்டபத்தில் பதிந்ததுமே தமயந்தியினுடைய உள்ளுணர்வு படபடப்பாக ஆரம்பிச்சது. அவள் நளனை அவளுடைய கண்களால் எல்லா இடமுமே தேட ஆரம்பிக்கின்றாள். இந்த நேரத்துல சுயம்பரமும் ஆரம்பிக்குது. எல்லா மன்னருமே வந்து உட்கார்ந்து இருக்காங்க. தமயந்தி சுயம்பர மேடைக்குள்ள வாராள். அதே சமயத்துல சனி பகவான் நளனை பிடிச்சு 7.5 வருஷம் முடிவடையவே நளனை விட்டு அவர் நீங்கி செல்கின்றார். அப்படி நீங்கி சென்ற சனி பகவான், இத்தனை துன்பங்களை கொடுத்தும் நீ நேர்மை தவறாதவனாக இருக்கின்றாய் அப்படி என்று சொல்லி நளனை ஆசீர்வதித்து சனி பகவான் அந்த இடத்தில் இருந்து நீங்கி செல்கின்றார். நளனை விட்டு சனி பகவான் நீங்கி சென்றதுமே நளன் தன்னுடைய பழைய உருவத்திற்கு வர எண்ணினான். ஏனென்றால் தமயந்திக்கு சுயம்பரம் நடக்க இருக்கின்றதை அவன் அறிந்திருந்தான். அதனாலே கார்கோடகன் கொடுத்த அந்த மந்திர உடையை அவன் அணியும் பொழுது அவனுடைய பழைய உருவத்திற்கு அவன் வருகின்றான். ஏற்கனவே உள்ளுணர்வால நளன் அங்கதான் இருக்கிறான் என்பதை அறிந்து கொண்ட தமயந்தி நளனுக்கு முன்னாக சென்று அவன் மேல் மாலையிடுகின்றாள். மறுபடியுமே இருவருடைய வாழ்க்கையிலேயும் அவர்கள் ஒன்றிணைகிறாங்க. திருமணம் நன்றாக முடிந்தது. இதன் காரணமாக தமயந்தியினுடைய தந்தை, உங்களுக்கு நான் என்ன சீர்வரிசையாக தர வேண்டும் என்று சொல்லி நளனிட்ட கேட்கும்போது, நளன் உங்களுடைய படையுதவி வேண்டும், இழந்த என்னுடைய நாட்டை நான் மீண்டுமே கைப்பற்ற வேண்டும் என்று சொல்லி கேட்கிறான். வீமனுமே நளன் கேட்ட படைகளை கொடுக்கின்றான். இதுவரை நிடத நாட்டுல கொடூரமா ஆட்சி புரிஞ்சிட்டு இருக்கிற புட்கரனை தோற்கடிச்சு மறுபடியுமே ஆட்சியை பிடிக்கிறான் நளன். மீண்டுமே செங்கோல் உயர்த்தி ஆட்சி செய்யவும் ஆரம்பிக்கிறான் நளன். இப்படி துன்பங்கள் எல்லாம் நீங்கி இன்பமாக நளனும் தமயந்தியும் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்கின்றாங்க. இந்த சந்தர்ப்பத்துல சனி பகவான் இருவருக்குமே காட்சி அளிக்கிறார். காட்சி அளித்து என்ன நீங்க மன்னிக்கோணும், நான் உங்களுக்கு கொடுத்த துன்பம் தவறானது அப்படி என்று சொல்லி சனி பகவான் நளனிட்டையும் தமயந்திட்டையும் சொல்றார். உடனே சனி பகவான் உங்களுக்கு என்ன வரம் கேட்டாலும் நான் உங்களுக்கு தர விரும்புகிறேன், என்னிடம் ஏதாவது வரம் கேளுங்கள் என்று அவர்களை பார்த்து கூறுகின்றார்கள். அந்த சமயத்தில் நளன் தனக்காக எதுவுமே கேட்கவில்லை. பகவானே, நான் பட்ட கஷ்டத்தை இந்த உலகத்திலே யாருமே படக்கூடாது. அதாவது நாடுலந்து வீடுலந்து அடையாளம் இழந்து வாழும் நிலை எந்த ஒரு மனிதனுக்குமே வரக்கூடாது. அதே போல என்னுடைய மனைவி பட்ட கஷ்டத்தை வேற எந்த பெண்ணும் படக்கூடாது. தன்னுடைய கணவனை பிரிந்து தாய் வீட்டிற்கு சென்று உட்கார நிலைமை எந்த பெண்ணுக்குமே வரக்கூடாது. ஆதலால் எங்கள் கதையை யாராவது கேட்டாலோ படித்தாலோ, அதாவது இந்த நள தமயந்தி கதையை கேட்பவர்களுக்கும் படிப்பவர்களுக்கும் உங்களுடைய பாதிப்புல இருந்து நீங்க விடுதலை கொடுக்க வேண்டும் அப்படி என்று சொல்லித்தான் நளன் சனி பகவான்கிட்ட கேட்கிறாராம். அதனாலேயே இந்த நளதமயந்தி கதையை கேட்டா சனியின் பாதிப்பு குறையும் என்ற ஒரு நம்பிக்கையும் பலர் மத்தியில இருக்கு. இந்த நம்பிக்கை உண்மையா பொய்யா என்பது பற்றி எனக்கு தெரியாது. ஆனா இந்த கதையில வருவது போல நாடுலந்து வீடுலந்து அடையாளம் இருந்து திரிபவர்களுக்கு கூடிய சீக்கிரத்திலேயே நல்ல ஒரு வாழ்க்கை அமையட்டும் என்று சொல்லி நானும் இறைவனை பிரார்த்தித்து கொண்டு இந்த கதையை முடிக்கிறேன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த மாதிரியான நிறைய கதை நீங்க கேட்கணும்னு சொன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகளை எனக்கு தாங்க. நன்றி.